பொட்டைக்குட்டி பார்த்தீங்கன்னா நான் நானூற்றம்பது ரூபா கிலோ கொடுக்குறேன். கெடா குட்டி நானூற்றி எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறேன். போயர் கிராஸில் வந்துச்சுன்னா ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறேன்.
ம்.
இதுதான் என்னோட ரேட். என்னோட நான் செலவு பண்ணுறதுக்கு இந்த ரேட் எனக்கு லாபகரமாக இருக்குது. குட்டி வாங்கினதே தெரில, ஒரு வருஷம் கூட ஆகலை, நல்ல வெயிட் கெயின் மடமடன்னு வளர்ந்துருச்சு. ரெண்டரை மாதத்துலேயே அது பதினோரு கிலோ ரீச் பண்ணுது.
ம்.
ஸோ ரெண்டு மாதம் கேப்பில் எனக்கு குட்டி ஒரு மூணு குட்டி நாலு குட்டி வந்துட்டே இருக்கும். இன்றைக்கி இப்போது போன வாரத்தில் மட்டும் எனக்கு ஆறு குட்டி போட்டுச்சுங்க.
இப்போ இந்த இருபது பொட்டையாட்டிலேருந்து வருஷத்துக்கு எத்தனை குட்டிங்க நம்ம ஃபார்ம்லேருந்து கிடைக்குது?
நம்ம என்ன ப்ரீடு குவாலிட்டி, எவ்வளோ ப்ரீடு பெரிய ஆடாக வாங்கினோம் கறி தான்.
என்ன வளர்த்தாலும் கடைசி வந்து கறி தான், இறைச்சி தான்.
நானூற்றம்பது ரூபா கிலோ.
ம்.
கறிக்காரங்க வந்தாங்கன்னா முந்நூற்றம்பது ரூபாய்க்கு தான் எடுப்பாங்க. கை காசு போடணும், கடன் வாங்கி போடலாங்க, அதுக்கான வட்டி கட்டணும்.
ம். ம்.
ஆடு உடனே சம்பாதிச்சு தருமானா தராது.
ம்.
அதுக்கு எப்போ ஹீட்டுக்கு வருதோ, அது எப்போ வளருதோ, அது எப்போ குட்டி போடுதோ அப்போ தான் வரும்.
ம்.
சம்பாதிக்கிறேன், லோன் எடுப்பேன், காட்டில் போடுவேன், லோன் கட்டிகிட்டு இருப்பேன். நான் சம்பாரித்து அதை கட்டுறனால தான் எனக்கு இது ப்ராஃபிட்டபுளாக இருக்குது. ஓகேங்க,
கோழியை பற்றி தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்துருந்தீங்க.
ஓகேங்க,
ஓகே, இப்போ நம்ம பண்ணையில் இருக்கிற ஆடுங்களை பற்றி சொல்லுங்கள். எப்படி இங்கே வந்துச்சு, ஏன் இந்த ஆடுங்களை செலக்ட் பண்ணீங்க?
ஓகே ஓகே சரி.
ஏன்னா சேலம் போது இந்த சீதோஷண நிலைக்கு நிறைய ஆடுகள் இனங்கள் இருக்குது.
ஆமாம் ஆமாம்,
ஸோ நீங்கள் ஏன் இந்த ஆடுகளை செலக்ட் பண்ணீங்க?
ஓகே ஓகேங்க.
இதோட அறிமுகம் கொஞ்சம் கொடுங்களேன்.
நான் ஆடு வளர்ப்பு பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷமாக வளர்த்துறேன்.
ம்.
ஒரு வருஷம் தீவனம் எதுவும் இல்லாமல் தெரிஞ்சுக்கிறதுக்காக அனுபவத்துக்கு வாங்கி வளர்த்துனேன்.
ம்.
அப்போ கொடியாடு, சேலங்கருப்பு, தலைச்சேரி எல்லாமே அந்தந்த பண்ணையிலேருந்து எடுத்து வந்து ரெண்டு ரெண்டு ஆடு மட்டும் வச்சு வளர்த்தேன்.
ம். ம்.
செம்பரையும் அடிக்கரிஞ்சி வளர்த்தேன்.
ம்.
பொட்டுக்குட்டி ரெண்டு எடுத்து வந்து வளர்த்தேன்.
ம்.
ஸோ இது ஏன் வளர்த்தேன்னா, அப்போ ஒரு ஒரு ஆள் ஒரு தாத்தா பார்த்துட்டு இருந்தார், அவருக்கு சேலரி கொடுத்து இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ம்.
இது ஏன் பார்த்தேன்னா, இது எங்கே சேல் பண்ணலாம், செம்பரி எங்கே சேல் பண்ணலாம், கறிக்கு போகுமா இல்லை குட்டியாக சேல் பண்ணலாமாங்கிற கன்ஃபியூஷனில் எல்லாமே ட்ரை பண்ணேன். தீவனம் இல்லாமல் ட்ரை பண்ணிட்டேன். அது நான் பண்ண பெரிய தப்பு.
ம்.
சும்மா வர தீனி கடலைக்கொடி வாங்கி மேய்ச்சலில் சும்மா ப்ளா எங்கள் பிளாட்டு போட்டு அப்படியே கிடக்கும். அங்கே புல்லெல்லாம் கட்டி விட்ருவாங்க, சாப்பிட்டுட்டு வளர்ந்துட்டு இருந்துச்சுங்க.
ம். ம். ம்.
வெயிட் கெய்னிங்கே இல்லை.
ம். ம்.
நானும் மந்த்லி மந்த்லி செக் பண்ணுவேன். ஒரு ஒன்றரை கிலோ தான் ஏறும் எங்களுக்கு.
ம். ம்.
என்ன குவாலிட்டி ஆடு வாங்கினாலுமே ஒன்றரை கிலோ. ஏன்னா நாங்கள் தீவனம் அவ்வளோ தானே கொடுக்குறோம், பசு தீவனம் கொடுக்கறது இல்லை.
ஆமாம். ஆ. ம்.
அதை எல்லாமே அப்படியே கம்ப்ளீட்டாக நான் இதுக்கு விற்றுட்டேன், கறிக்கு விற்றுட்டேன்.
ம்.
அப்போ இந்த ஷெட் இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணல. ஆடு வாங்கினேன், ஒரு வருஷம் வளர்த்தேன், ஒரு வெயிட் கெய்னிங்கு ரெண்டு மூணு குட்டி கிடச்சிச்சு.
ம்.
கறிக்கு விற்றேன். எனக்கு அது லாபகரமாக இருந்தது. ஆனால் கம்மி லாபம் தான்.
ம். ம்.
அந்த லாபத்தை வந்து முதலீடாக போட்டு பண்ணை ஆடை சூஸ் பண்ணலாம். நான் வளர்த்த வரைக்கும் எனக்கு தலைச்சேரி, போயர் இந்த ரெண்டு ஆடு பரவாயில்லன்னு தோணுச்சு.
ம்.
இது இது ஏன் அப்படின்னா வெயிட் கெய்னிங் வந்து நல்லாயிருக்கு. நம்ம இந்த சேலத்தோட இந்த இடத்துக்கான சூடுக்கு, இந்த இடத்துக்கான மழைக்கு, இது எல்லாத்துக்குமே வந்து தலைச்சேரி, போயர் இதை கிராஸ் பண்ணலாம்.
ம்.
பியூர் தலைச்சேரியாகவும் கொடுக்கலாம். பியூர் போயர் நான் பண்ணுறதில்ல. நாட்டாடு நான் எப்பயுமே ஒரு கெடா வச்சுப்பேன்.
ம்.
ஒரு பியூர் பியூர் லைன்லேருந்து தலைச்சேரி போயர் வந்தால் அதை ஃபஸ்ட்டு நாட்டாட்டை தான் கிராஸ் பண்ணுவேன்.
ம். ம்.
அந்த குட்டியை எடுத்து தான் திரும்ப பியூர் லைனேஜுக்கு போடுவேன். ஏன் அப்படி பண்ணுறேன்னா கறி டேஸ்ட்டுக்காக நான் அது பண்ணுறேன்.
சரி.
வாங்குற கஸ்டமர் கறி டேஸ்ட்டு பண்ணணுன்னு.
ம்.
நான் ஒன்ஸ் கோழி சிக்ஸை விற்க ஆரம்பித்ததுலேருந்து ஆடும் வந்து நான் குட்டியாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ம். ம்.
ஸோ நம்மக்கிட்ட வந்தால் வளர்ப்புக்கே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வளர்ப்புக்கு குட்டி நான் புக்கிங் போயிட்டு இப்போ வீடியோ போட்டேன்னா குட்டி நீங்கள் போட்டுச்சு வீடியோ போட்டேன்னா எல்லாம் புக் பண்ணிட்டாங்க.
ஆ.
கெடா பொட்டை புக்கிங் பண்ணிவிட்டு மூணு மாதம் வெயிட் பண்ண சொல்லுவேன்.
பிறந்த குட்டிங்களே வாங்கிக்கிறாங்க.
பதினஞ்சு கிலோ ஆவரேஜாக வரும், தீனி நல்லா சாப்பிடும், அந்த டைமில் கொடுத்துருவேன்.
ம்.
கெடா பொட்டைக்குட்டி பார்த்தீங்கன்னா நான் நானூற்றம்பது ரூபா கிலோ கொடுக்குறேன். கெடா குட்டி நானூற்றி எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறேன். போயர் கிராஸில் வந்துச்சுன்னா ஐநூறுரூபாய்க்கு கொடுக்குறேன்.
ம்.
இதுதான் என்னோட ரேட். என்னோட நான் செலவு பண்ணுறதுக்கு இந்த ரேட் எனக்கு லாபகரமாக இருக்குது.
ம்.
ஸோ இதை நான் வச்சு நான் கொடுக்குறேன்.
ம்.
ஸோ ஓகே, புக்கிங் ஐநூறு ஐநூறுரூவா போட்டுருவாங்க. எனக்கு இது வேணும்னு கஸ்டமர் போட்டுருவாங்க. நம்பர் நோட் பண்ணிப்போம். மூணு மாதம் கழிச்சு கால் பண்ணி வருவாங்க, எடுத்துப்பாங்க.
சரிங்க. இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் வந்து ஒரு நாலஞ்சு வெரைட்டி வளர்த்தீங்க.
ஆமாங்க.
அதுவும் ரெண்டு ரெண்டு ப்ரீடை தான் செலக்ட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம்
ஐ மீன் ரெண்டு ரெண்டு ஜோடியாக தான் வாங்கியிருக்கீங்க. சில பேர் ஃபஸ்ட் எடுத்தோடனே ஒரு அட்லீஸ்ட் ஒரு பத்து குட்டியாலேருந்து ஆரம்பிப்பாங்க.
ஆமாம் ஆமாம்
நீங்கள் அந்த ரெண்டு குட்டி செலக்ட் பண்ண ரெண்டு மட்டும் ஏன் சூஸ் பண்ணீங்க? ஏன்னா அதில் தீவன மேலாண்மையும் இருக்காது, நோய் மேலாண்மையும் உங்களுக்கு பெருசாக வராது, பெருசாக கற்றுக்கவும் முடியாது.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ அப்படின்னும் போது ஏன் நீங்கள் அந்த ஐடியாவை சூஸ் பண்ணீங்க?
இப்போ ஆடு வளர்க்கலான்னு போகிறப்ப தலைச்சேரி எடுத்தால் வெயிட் கெயின் ஆகும், கறி டேஸ்ட் இருக்காதுங்கிறாங்க. கருப்பு எடுத்தால் கறி டேஸ்ட் நல்லாயிருக்கும், வெயிட் கெயின் ஆகாதுங்கிறாங்க. கொடி ஆடு சூப்பராக இருக்கும், வெயிட்டும் வரும், டேஸ்ட்டும் வரும் அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் செம்பரி எடுத்தீங்கன்னா இங்கே முஸ்லீமுக்கு பக்ரீத்துக்கு கரெக்டாக இருக்கும், பக்ரீத் பேஸ் பண்ணி செம்பரி வளர்த்திங்கன்னா செம்ம லாபம்.
ம் ம்
இந்த மாதிரி எல்லா எல்லாத்தோட இன்புட்டும் வாங்கிக்கிட்டேன்.
ம்
பத்து ஆடாக தான் எடுக்கலான்னு தான் பேட்ச். தீவனம் பற்றி நாலேஜ் இல்லாமல் பத்து ஆடு எடுக்க போயிட்டேன். பத்து ஆடு எடுக்கிறத நான் கேள்விப்பட்ட எல்லாத்துலேயுமே வாங்கிட்டு வந்துட்டேன். அது மாதிரி ஒரு ஐடியாக்காக எப்படி போகும் அப்படின்னு அது வாங்கிட்டு வந்து தெரிஞ்சதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு தீவனம் தான் ஃபஸ்ட்டு போட்டிருக்கணும், நம்ம அந்த தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு.
ஆ சரி, ஒரு ஐடியாவுக்கு சரி எல்லாமே வாங்கிக்கலாம்.
அது தெரியறதுக்கே எனக்கு ஆறு மாதம் ஆச்சு.
ம் ம்
சரி, எனக்கு என்ன தெரியும், ஆடு மேயுது, வெயிட் ஏறுது, அதுக்கு இந்த சத்துலாம் கொடுக்கணும், இப்படிலாம் பண்ணணும்னு எனக்கு ஐடியாவே இல்லை.
ம் ம்
இப்போ நான் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்டடி பண்ணி தீவனம் போட்டு கடல புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, பருப்பு போ மாவு, சோள மாவு தண்ணியில் வச்சு கொடுக்குறது, வர தீவனம் காலையில் தீவனம் கட் நைட்டு பத்து மணி வரைக்கும் கட்டிகிட்டே இருப்போம்.
ம் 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 ம்
மூணு மணி நேரம் இடைவெளியில் ரெண்டு ரெண்டு தீவனம் கட்டுவோம். பட்டுப்பூச்சி, வேலி மசால், சவுந்த அகத்தி, செம்மந்தலை, ஜிஞ்சுவா சேர்ந்து சேர்ந்து ஒரு ஒரு கொடி சும்மா ஒரு அப்போதைக்கு வெயிட் ஃபில் பண்ணுற அளவுக்கு கட்டிகிட்டு இருப்போம்.
ம் ம்
அசை போட்டு முடித்த உடனே திரும்ப கட்டுவோம்.
ம்
இடையில மதியம் ஆனால் தண்ணி எல்லாம் மாவு கலந்து சோள மாவெல்லாம் கலந்து வைப்போம்.
ம் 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 ம்
காலையில் ஆனால் வரத்தீனி போட்டுருவோம். வரத்தீனி போட்டு ரெஸ்ட் விட்ருவோம். தீனி இன்ன வரைக்குமே கட்ட மாட்டோம். மதியம் மேலே தான் தீனி கட்ட ஆரம்பிப்போம். பத்து மணி வரைக்கும் ஒரு நாலு டைம் போயிடும்.
ஓகேங்க. இப்போ எத்தனை ஆடு இருக்குது நம்ம பண்ணையில்?
இப்போ கரெக்டாக ஒரு இருபது ஆடு இருக்குங்க.
ம் இருபதுமே ஃபீமேல் எத்தனை, மேல் எத்தனை? என்ன என்ன மேல் என்ன கிராஸ் வச்சுருக்கீங்க?
ஓகே, மேல் மூணு தாங்க இருக்குது, ஃபீமேல் தான் ஃபுல்லாகவே இருக்குது.
ம் ம்
நம்மக்கிட்டே குட்டி போட்ட ஃபீமேல்ஸ் தான் அப்படியே நிறுத்திட்டோம். நம்ம ஒரு நாலு ஆடு வாங்கினோம். அப்பப்போ சனையாடு ஒன்று ரெண்டு வாங்குவோம். குட்டி போடுது, ஃபீமேல் நிறுத்திப்போம், மேலே விற்றுருவோம்.
ம்
ஒரு மேல் நம்ம வெளியிருந்து நம்ம மேல் நம்மளுக்கு பண்ணக்கூடாது, மேல் மட்டும் வெளியிருந்து இன்ப்ரீட் ஆகக்கூடாது.
இன்ப்ரீடாக வேணும்.
அதுவே இப்போ ஒன் இயர் ஆக போதும், மாற்றலாம் தான் இருக்கேன். ஏன்னா மேல் போயர் கிராஸ் ஒன்று வச்சுருக்கேன், தலைச்சேரி பியூர் ஒன்று வச்சுருக்கேன்.
மேல் என்ன வச்சுருக்கீங்க? போயர் கிராஸ்னால் எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குங்க?
ஃபிஃப்டி ஃபிஃப்டி இங்கே இருக்குங்க.
ஃபிஃப்டி ஃபிஃப்டி இருக்கு.
தலைச்சேரி போயர் ஃபிஃப்டி ஃபிஃப்டி இருக்கும்.
ம்
பேச்சஸும் வந்திருக்கும், தலைச்சேரியோட உடம்பு கட்டிலையும் இருக்கும், போயருக்கு உண்டான சேட்டையும் பண்ணும்.
ஓகேங்க.
தலைச்சேரி பியூராக ஒரு ஒயிட்டு பியூர் ஒயிட் தலைச்சேரி வச்சுருக்கேன்.
சரிங்க. ஓகே. அதோட வெயிட் கெயின்லாம் எப்படி இருக்குங்க? அதில் இருக்க வரக்கிற குட்டி வந்து வெயிட் கெயின் எப்படி இருக்குது?
வெயிட் கெயின் அது ப்ராப்பராக இருக்குது.
ஆ.
போயர் கிராஸை விட தலைச்சேரி ஒரிஜினல் செம்ம வெயிட் கெயினாக இருக்குது. குட்டி வாங்கினதே தெரில, ஒரு வருஷம் கூட ஆகலை, நல்ல வெயிட் கெயின் மடமடன்னு வளர்ந்துருச்சு.
ம்.
அதோட குட்டிங்களும் நல்ல காது அழகாக தொங்கல், நல்ல ஒரு பிறக்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ கம்மியாக தான் வருதுங்க. ரெண்டரை மாதத்துலேயே அது பதினோரு கிலோ ரீச் பண்ணுது.
ம்.
ரெண்டரை மாதம் கணக்குலேயே பதினோரு கிலோ ரீச் பண்ணுது. இப்போ இந்த பார்க்குற குட்டியெல்லாம் பன்னெண்டு கிலோ இருக்குது.
இந்த குட்டிங்களா?
இப்போ புக்கிங் ஆயிடுச்சு, பத்து நாள் கழிச்சு எடுக்க சொல்லியிருக்கேன்.
ஆ. ஓகே. இது எத்தனை நாள் குட்டிங்க?
இது ரெண்டரை மாதம் குட்டிங்க, பதினோரு கிலோ வருது.
ரெண்டரை மாதத்தில் பதினே எத்தனை கிலோ? பதினோரு கிலோ.
ஆ
ஆவரேஜாக நீங்கள் வந்து ரெண்டு எத்தனை மாதத்தில் சேல் பண்ணுறேன்னு சொன்னீங்க?
மூணு மாதத்தில் மூணு மாதத்தில் பதினா பதிமூணுலேருந்து பதினஞ்சு கிலோக்குள்ளே நான் வந்துச்சுன்னா மூணு மாதம் வந்துச்சுன்னா கொடுத்துருவேங்க.
மூணு மாதத்தில். ம்.
வெயிட்க்கு வாங்குறவங்க வெயிட் தான் எனக்கு ரேட்டு. குட்டியாக இருந்தால் பீஸ் ரேட் கிடையாது, வெயிட்டுக்கான ரேட் தான். வாங்குறவங்க வெயிட்டு கம்மியாக இருந்தால் பரவாயில்லன்னு தான் கேட்பாங்க.
ம்.
நம்மளுக்கு பால் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் பண்ணி தீனி கம்ப்ளீட்டாக எடுக்கிறப்ப சேல் பண்ணிடலாம்.
ம். ம்.
அப்போ என்ன வெயிட்டோ அப்போ பதினெட்டும் வரலாம், பதிமூணும் வரலாம்.
வெயிட் கேத் வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி தான்.
ஆ அந்த அதுக்கு அதுக்கு இடையில தான் இருக்கும்.
ம்.
பதிமூணுலேருந்து பதினெட்டு கிலோக்குள்ளே தான் அந்த குட்டி வரும் மூணு மாதத்தில்.
ம். ம். ம்.
அதில் வரது கஸ்டமருக்கு எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துறோம்.
அது என்ன ரேட் சொல்லியிருந்தீங்க? ஃபீமேலாக இருந்தால் என்ன ரேட்?
ஃபீமேலாக இருந்தால் நானூற்றம்பது ரூபா ஒரு கிலோக்கு, மேலாக இருந்தால் நானூற்றி ஐம்பது ரூபா தலைச்சேரி லைனில்.
ம்.
போயர் லைனில் கேட்டாங்கன்னா ஐநூறுரூபா, இருபது ரூபா எக்ஸ்ட்ரா பண்ணி கொடுக்குறோம்.
இது ம சீசன் பொறுத்து மாறுமா இல்லை ஒரே ரேட்டுங்களா நம்ம ஃபார்மில்?
இது இந்த வருஷம் சீசன் பொறுத்த வரைக்கும் இந்த ரேட்டுங்க. எனக்கு பொறுத்த வரைக்கும் வெளியில் கறி சீசன் ரேட் எனக்கு அப்ளிகபிள் ஆகாது. நான் வாங்குகிற வரத்தீவனம், நான் வாங்குகிற கடலை மாவு, இதெல்லாம் ரேட் ஏறுது.
ஸோ உங்களுக்கு என்ன செலவாகுதோ அதிலிருந்து தான் நீங்கள்.
ஆமாம் ஆமாம்.
ம்.
இந்த மாதம் சோளம் ரேட் அதிகம், சோளம் வெளியிருந்து எடுக்கிறேன்னா நான் ரேட்டு பொட்டைக்கே நூ நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுப்பேன். ஏன்னா சோளம் வெளியிருந்து எடுக்கிறேன் அப்படிங்கிற பட்சம் சோளம் நான் போட்டனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. ஒரு வேளை வெளியிருந்து எடுத்தேன், முப்பது ரூபா ரேட்டுக்கு நான் எடுத்தேன் அப்படின்னா அது நான் டேலி பண்ணணும் இல்லையா லாபத்தை. ஸோ பத்து ரூபா இருபது ரூபா எக்ஸ்ட்ரா தான் கொடுப்பேன் அந்த சமயத்தில்.
ம்.
தீனிக்கு உண்டான ரேட்டு எந்த தீனி எவ்வளோ கொடுக்குறோம், அது எங்கேருந்து வாங்குகிறோம், எவ்வளோ ரேட்டு, அதுக்கு உண்டான ரேட்டு தான் இங்கே ஃபிக்ஸ் பண்ணுறேன்.
ஓகேங்க. இப்போது இப்போ எத்தனை ஃபீமேல் நம்ம ஷெட்டில் இருக்குங்க இந்த ஷெட்டில்?
ஃபீமேல் மட்டுமே பதினேழு இருக்குங்க, பதினேழு இருக்கும்.
பதினேழு. எல்லாமே வந்து கண்ணு ஈன்ற ஸ்டேஜில் தான் இருக்கு.
ஆ கண்ணு இன்ற இன்னஸ் இப்போ இப்போ தான் மூணு ஃபீமேல் கண்ணு போட்டுச்சு. அடுத்த ரெண்டு மாதத்தில் மூணு ரெடியாக இருக்குது. அதுக்கப்புறம் சரி இப்போ இப்போ இயர்லி சனை இப்போ தான் மேட்டானது ஸ்டேஜ்லேயும் இருக்குது.
ஓகே.
ஸோ ரெண்டு மாதம் கேப்பில் எனக்கு குட்டி ஒரு மூணு குட்டி நாலு குட்டி வந்துட்டே இருக்கும். இன்றைக்கி இப்போது போன வாரத்தில் மட்டும் எனக்கு ஆறு குட்டி போட்டுச்சுங்க.
ம். ம்.
மூணு ஃபீமேலு மூணு மேலு, ஆறுமே புக் ஆறு புக்கிங் ரெண்டு நான் நிறுத்திக்கிட்டேன், நாலு புக்கிங் பண்ணிட்டேன்.
ஆறுமே புக்கிங். ஓகே. இப்போ
அந்த நான் அந்த ரெண்டுமே கேட்டாங்க, சரி நம்மளுக்கு பண்ணைக்கு வேணும் ஃப்யூச்சருக்குன்னு நிறுத்திட்டேன்.
ஃபார்ம். ஓகே. சரிங்க. இந்த ஷெட்டில் இருக்கிற ஆடுங்களில் எத்தனை ஆடுலேருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க இந்த ஃபார்ம்?
ஓகே, இந்த ஃபார்ம் பொறுத்த வரைக்கும் நாலு ஆட்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணேன். கெடாவே இல்லாமல் தான் ஸ்டார்ட் பண்ணேன்.
ஆ.
பொட்டாடு மட்டும் நிறுத்திட்டு ரெண்டு பொட்டாடு கலெக்ட் பண்ணேன். அது மேட்டிங் வர டைமில் நான் வந்து பக்கத்தில் இருக்க பட்டியில் போய் நாட்டாடு நல்லா ஹைட்டாக இருக்க நாட்டாடு கூட மேட் பண்ணிட்டு வந்து குட்டி எடுத்தேன். சரி நம்மளுக்கு இது நாட்டாடு நல்ல லைனேஜில் வந்து பொட்டாடு வச்சுக்கிட்டு நாட்டாடில் கிராஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தலைச்சேரி நான் போய் ஒரு பண்ணையிலேருந்து எடுத்து வந்தேன். நாலு மாதம் குட்டியில் எடுத்து வந்தேன். அது வந்து இப்போ ஒரு ஆறு மாதம் ஆச்சு. நல்ல ஹைட்டில் வெயிட்டு வந்து பார்த்தோன்னா அறுபது கிலோ மேலே இருக்கும். நல்ல வெயிட் வந்துட்டு இருக்குது.
அது பொட்டை கூட இருக்கிறதுனால அது கொஞ்சம் பார்த்துக்கிட்டே அது கொஞ்சம் அமைதியாக இருக்குது. அந்த தலைச்சேரி பொட்டையும் ரொம்ப ஆக்ரோஷமாக பயிறது இல்லை.
ம்.
இந்த போயர் அப்படி இல்லை, அதுக்கு அந்த ஹீட்டு இல்லைனாலுமே அது அந்த ஆக்ரோஷம் இருந்துக்கிட்டே இருக்குது.
கண்டிப்பா.
தீனி எடுக்கிறது கம்மியாக இருக்குது.
ம்.
ஸோ அதனால் அந்த போயர் கிராஸை கொடுத்துட்டு இன்னும் கொஞ்சம் பியூரிட்டியாக போயர் ஒன்று வாங்குவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம், அப்டேட் பண்ணலான்னு இருக்கு.
ம். அப்டேட் பண்ணலான்னு இருக்கீங்க. ஓகேங்க. இப்போ இந்த இருபது பொட்டையாட்லேருந்து வருஷத்துக்கு எத்தனை குட்டிங்க நம்ம ஃபார்ம்லேருந்து கிடைக்குது?
நானும் வருஷம் கால்குலேட் பண்ணலைங்க, ஏன்னா இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணனால ரீசெண்டாக இப்போ இது வரைக்கும் வர குட்டிங்களை நானே வச்சுக்கிட்டேன். ஒன்று ரெண்டு குட்டிங்க தான் கொடுத்தேன். மூணு மாதம் முன்னாடி ஒரு குட்டி போட்டுச்சு, அந்த பேட்ச் புக்கிங்கு இப்போ போட்ட குட்டி புக்கிங் தான் இருக்குது. நான் வருஷம் கம்ப்ளீட் பண்ணல. ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா மூணு மாதம் ஒரு தடவை அஞ்சாறு குட்டி வந்துடுதுங்க. மூணு மாதம் ஒரு தடவை அஞ்சாறு குட்டி, ஒரு வருஷத்துக்கு ஒரு முப்பது குட்டி மேலே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நான் ஃபஸ்ட்டு தலையீத்து வச்சுருந்தா ஒரு ஒரு குட்டி போடுதுங்க, செகண்ட் ஹீட் வரப்போ ரெண்டு ரெண்டு போடுது. ஸோ கவுண்ட்டு அதிகமாகும் இனிமேல்.
ம்.
என்கிட்ட வர தலையீத்தில் ஒரு குட்டி போட்ட போட்ட நானே நல்லா பால் கொடுத்து ஊக்கமாக வளர்ந்துச்சு இல்லைங்களா, அதெல்லாம் நிறுத்தியிருக்கேன். இப்போ அதெல்லாம் தலையீத்தில் இருக்குது. செகண்ட் ஹீட்டில் ரெண்டு ரெண்டு குட்டி போடும்.
ம்.
அப்படி பார்க்குறப்ப ஆவரேஜாக கணக்கு பண்ணால் வருஷத்துக்கு முப்பது குட்டி வருங்க. இது எனக்கு அடுத்த வருஷம் தான், அடுத்த வருஷம் எண்டிங்கில் தான் எனக்கு அது நான் சொல்ல முடியும் வருஷம் கால்குலேட் பண்ணி.
அது தாராளமாக இருக்கும். ம்.
இப்போ நான் பாதியிலேருந்து தான் ஜூன்லேருந்து தான் சேலிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அடுத்த வருஷம் இந்த இந்த ஜான்வரி ஸ்டார்டிங்லேருந்து அடுத்த டிசம்பர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் முப்பது குட்டி, முப்பது டு நாற்பது குட்டிக்கு இடையில சேல் பண்ணலாம், சேல் பண்ணலாம்
ம். ஸோ நீங்கள் எதிர்பார்க்குறீங்க முப்பது குட்டி தாராளமாக இருக்குங்க எதிர்பார்க்குறீங்க.
எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா நான் பார்த்து குட்டியும் போடுது, அந்த அளவுக்கு ரெண்டு ரெண்டு குட்டிங்களை போடுது.
ம்.
நம்மளால் பொட்டை குட்டிங்க இனிமேல் வச்சுக்க முடியாது, ஏன்னா இட வசதி இல்லை. அவ்வளோதான் இட வசதி, இவ்வளோ தான் க இருபது இருபத்தஞ்சாறு தான் என்கிட்ட இருக்கணும் பொட்டை. இதுக்கு மேலே இடமும் இல்லை, தீவனமும் போட்டாகணும் எக்ஸ்ட்ரா. இதுக்கு தீவனத்துக்கு எனக்கு இது போதும்.
ம்.
வர இதுக்கு மேலே வர குட்டி எல்லாமே அப்படியே டெலிவரி பண்ணிடுவேன், கேட்கும் கொடுத்துருவோம்.
இந்த விற்பனைக்கு ரெடியாக இருக்குங்க. ஓகே. இதோட விற்பனை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குங்க? என்ன எந்தெந்த மாதிரியான மா மாவட்டத்துலேருந்து இது வாங்குறாங்க?
இப்போதைக்கு லோக்கல் தாங்க, ஆடு போட்டு சேலத்துலேயே தான் பார்க்குறவங்க பிபி ஃபார்ம்னு நம்ம பேர் வச்சு பண்ணிகிட்ருக்கோம்.
ம். சேலத்திலே வாங்கிக்கிறாங்க.
இவங்ககிட்ட ஆடு குட்டி நல்லா இருக்குது, ரேட் என்னென்னு கேட்குறாங்க. நான் ரேட் இது எக்ஸ்பிளைன் பண்ணேன், நானூற்றம்பது ரூபா பொட்டை குட்டி நானூற்றி ஐம்பது ரூபா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். குட்டியோட ஃபோட்டோ காமிங்க அப்படின்னா நேரில் வந்து பாருங்க, நேரில் வந்து பாருங்கள், தூக்கி பார்க்குறாங்க. குட்டி நல்லா வந்திருக்குங்க, எனக்கு என்கிட்ட கொஞ்சம் பொட்டையாடுங்கள் இருக்குது, எனக்கு ஒரு ரொம்ப தடமாக கெடா வேணும், இந்த கெடாக்கு பிறந்ததா இது, இந்த கெடா கேட்குறாங்க.
ம்.
ஆமாம்மா இதோட வாரிசு இதுங்க, இது மாதிரியே நல்லா வரும் அப்படின்னு. சரி ஓகே புக் ஐநூறுரூவா இருந்தாங்க, புக் பண்ணிக்கிறேன். எப்போ வரணும்னு சொல்லுங்கள், எடுத்துக்கிறேன். ரொம்ப லேட் பண்ணாதீங்க சார், மூணு மாதம் கான்ஸ்டண்ட்டாக கொடுப்போம். அதுக்கு மேலே நாங்கள் வச்சிருந்தாலும் எங்கள் தாய் வீக் ஆகும், பால் குடிச்சிட்டே இருந்தா.
ம். ம்.
நாங்கள் அடுத்து மீட்டிங் போட்டு நாங்களும் அடுத்தடுத்து எங்களுக்கு குட்டி தான் வியாபாரம், கறி கொடுக்கறது இல்லை.
ஆமாம். ஆமாம்.
அதனால் நாங்கள் மூணு மாதத்துக்குள்ளேயே நான் உங்களுக்கு கொடுத்துட்றேங்க அப்படின்னு சொல்லிடுறேன்.
கொடுத்துட்றேன். ஓகே. அந்த மூணு மாதத்துக்கு உண்டான வேக்சின்லாம் என்னென்ன பண்ணுவீங்க?
நாங்கள் இது வரைக்கும் எந்த வேக்சின் பண்ணலைங்க, பிபிஆர் மட்டும் பண்ணோம். டாக்டர் அட்வைஸ் படி எல்லா தாயாடுக்கும் வேக்சின் பிபிஆர் பண்ணோம். ஆட்டுக்குட்டிக்கு பொறுத்த வரைக்கும் கோழி குட்டி குஞ்சுங்க மாதிரி எஃப் ஒன் ஐடிபி தேவையில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா டிவார்மிங் மட்டும் பீரியாடிக்கல் வேக்சின் தேவைப்படாது.
பீரியாடிக்கலாக போடுற வேக்சின் தேவைப்படாது.
ஃபோர் மந்த்ஸ்க்கு அப்புறம் பிபிஆர் போட்டால் போதும். அதுக்கப்புறம் இடம் மாற்றினா மட்டும்தான் ஈட்டி போடணுங்கிறாங்க. ஒரு இடத்துலேருந்து பல்காக இப்போ கெடாவாக விற்பாங்க, கெடா குட்டியாக ஒரு இடத்துலேருந்து பல்காக வாங்கிட்டு வந்து பிபிஆர் ஈட்டிலாம் போட்டு அதை ஆறு மாதம் வளர்த்து விற்பாங்க. அவங்களுக்கு தான் அந்த ஈட்டி, அந்த டெம்பரேச்சர் சேஞ்ச் ஆகிறனால ஈட்டி போடுவாங்க. நம்மளுக்கு பிபிஆர் மட்டும்தான் போடுறோம். ஆறு மாதம் ஒரு டைம் அது தாயாடுங்களுக்கெல்லாம் போட்டுக்கிறோம். குட்டிக்கு நம்ம எந்த விதமான வேக்சினேஷன் ஊசி போடுறதில்ல. டிவார்மிங் மூணு மாதத்தில் ரெண்டு தடவை பண்ணிடுறோம்.
ம்.
டிவார்மிங் தான் மெயின்.
குடல் புழு நீக்கிட்டாலே வெயிட் வந்துருங்க.
ம்.
சொல்லி கொடுத்துட்றோம். போனீங்கனாலே ஒன்றரை மாதம் ஒரு டைம் உங்கள் தீனிக்கு எப்படி இருக்கோ, மேய்ச்சல் விட்றீங்களா, எந்த தீனி எப்படி கட்டி கட்டி தீனி போடுறீங்களா, தொட்டில் முறையில் பண்ணுறீங்களான்னு கேட்டு ஒன்றரை மாதம் ஒரு தடவை டிவார்மிங் லிவர் டானிக் கொடுக்க சொல்லிடுறோம்.
ம். ம். ம்.
அவங்களே வச்சுக்கிற மாதிரி இருந்தால் கால்சியமும் கொடுத்து நல்லா கால் கை ஊக்கமாக வச்சுக்கோங்க.
ம்.
கறி கொடுக்கறதா இருந்தால் நீங்கள் செலவு பண்ண தேவையில்லை, டிவார்மிங் மட்டும் பண்ணால் போதும்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி நாங்கள் கொடுத்துட்றோம்.
ம். Okay bro. இப்போது காலையிலே பார்த்தீங்கன்னா தீவனம் கொடுத்துட்டு இருந்தீங்க.
ஆமாங்க,
எல்லாத்துக்குமே தனித்தனியாக வந்து அடர் தீவனம் கொடுத்துருந்தீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது என்ன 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 ரேஷியோ கொடுத்தீங்க?
அது வந்து கோதுமை, ப இது சோளம், பருப்பு பொட்டுங்க, பில்லட்டு இதெல்லாம் கலந்தது இங்கே பக்கத்தில் விற்கிதுங்க.
ம். ம். ம்.
ஐம்பது கிலோ ஆயிரத்தி அறநூறுபாய்க்கு நாங்கள் வாங்குகிறோம்.
ம்.
எனக்கு மாதத்துக்கு நூறு கிலோ தேவைப்படுது.
ம்.
கம்மியாக போட்டாலுமே எண்பது கிலோ கிட்ட எங்களுக்கு வரும்.
ம்.
ஒரு ஒரு டைம் மழை காலத்தில் தீவனம் பசு தீவனம் போட லேட் ஆச்சுன்னா இது கொஞ்சம் அதிகமாக போடுவோம் காலையில், இல்லை ரெண்டு வேளைக்காக போடுவோம்.
ம். ம். ம்.
அப்படிலாம் பார்க்குறப்ப எங்களுக்கு நூறு கிலோ அது ஆயிடுது. அது மூவாயிரத்தி இரநூறுவா மேலே வந்துடுது மாதம். அது அதுதான் ஃபஸ்ட்டு தீவனம். அது ஒரு ஏன்னா இது எங்களுக்கு ஒட்டுக்கா பட்டி மாதிரி வச்சு பார்த்துக்க முடியல.
ஏன் தனித்தனியாக கொடுத்தீங்க?
நான் வந்து கான்சென்ட்ரேட் பண்ண குட்டி எடுக்க தான்.
ம்.
இப்போ சனையாக இருக்க ஆடு போய் ஒரு ஆடு முட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, செனை கலைஞ்சிருது.
ம். ம். ம்.
நம்ம போயர் கெடா ரொம்ப சுறுசுறுப்பாக ஒரு ஒரு ஆடையும் விட மாட்டேன், கட்டி போட்டே பிச்சுக்கிட்டு ஓடுதுங்க, துரத்திட்டு இருக்குங்க.
ஆமாம். ஆ.
அதனால நாங்கள் நீட்டாக அதுக்கான இட வசதி அங்கங்கே கொடுத்துட்றோம். நம்மளுக்கு பிரீடு தான் முக்கியம். குட்டி போடுற
அது இல்லாமல் தனித்தனியாக கொடுத்தா ஒரு ஒரு ஆட்டுக்கு இவ்வளோ கொடுக்குறோம், நம்மளுக்கு ஒரு கால்குலேட்டிவாக இருக்கும்.
கரெக்டாக கரெக்டாக அளவு இருக்குது.
ஆ.
ஓவராலாக போட்டால் பெரிய ஆடு இவ்வளோ. இப்போ குட்டிக்கு நாங்கள் ஓவராலாக போடுவோம். இருக்கிற இருக்கிற ஒரு மூணு குட்டி விற்பனை இருக்கிற குட்டிக்கு பெரிய இதில் மூணாக போடுவோம். முட்டை முட்டி ஒன்று தான் அதிகமாக சாப்பிடும், ஒன்று கம்மியாக சாப்பிடும்.
ம்.
இந்த பிரச்சனை அதில் இருக்குது. முட்டுற பிரச்சனைக்கு தான் நாங்கள் தனித்தனியாக கொடுத்துருது.
ம்.
இருபது ஆடுங்கிறப்ப வேலை ஈஸி.
எஸ். ஆ.
நூறு ஆடு இதே மாதிரி வச்சு வளர்த்தணுன்னா வேலை கஷ்டம்.
ம்.
நான் இருந்தேன் அது சிம்பிளாக எனக்கு இருக்க இடத்துக்கே தீவனத்துக்கு ரெண்டு ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் தான் தீவனம் போட்டிருக்கேன்.
ம்.
அதுலேயும் அரை ஏக்கர் நான் வெளியே விற்கிறேன்.
ம்.
பார்க்க போனால் ஒரு ஏக்கர் தீவனம் தான் இந்த ஆட்டுக்கு, இருபது ஆடு.
அது அது இதுக்கு அதிகமா இல்லை ரொம்ப குறைவா அது?
அது கரெக்டாக இருக்குங்க, கரெக்டாக இருக்குது.
ம். ம்.
இதுக்கு மேலே இன்க்ரீஸ் பண்ணால் தீவனம் இன்க்ரீஸ் பண்ணணும்.
ம்.
கட்டிங் பண்ணி அடுத்தது வரத்துக்குள்ளே அங்கே வளர்ந்துருது.
அது நம்ம அப்படியே யூஸ் பண்ணிக்க வேண்டியதா.
யூஸ் பண்ணிக்கிறேன். கரெக்டாக இருக்குது. எங்களுக்கு தீவனம் பற்றாக்குறை இருந்தது இல்லை.
ம். சரிங்க. இப்போ கோழி வளர்ப்பு வந்து அறுபதுக்கு மேலே நான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்க்ரீஸ் பண்ணதுக்கப்புறம் தான் அதை நான் ப்ரீடை வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறேன்னு சொல்லுவீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இந்த ஆடை பொறுத்த வரைக்கும் இது எப்படி கொண்டு போகலான்னு இருக்கீங்க?
இந்த ஆட்டுக்கு தாங்க என்னோடய அடுத்த பிளான் இருக்குது. பரல் என்எல்எம் ஸ்கீம் மூலியமாக அப்ரோச் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்.
பரல் போட்டேன்னா இன்னும் ஒரு அரை ஏக்கரையுமே பட்டு பட்டையால் போட்டு.
அந்த அந்த ஸ்கீம் பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் தெளிவாக.
ஆ ஓகேங்க. என்எல்எம் ஸ்கீம் வந்து மோடி மூலியமாக கவர்மெண்ட்லேருந்து, சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வருதுங்க.
ம்.
அந்த ஸ்கீமில் வந்து நம்ம காட்டு பத்திரம் தேவை. நம்ம எந்த யார் பேரில் இருக்கோ அவங்க தேவை. அவங்களோட ஏஜ் ஃபேக்டரும் முக்கியம்.
ம்.
வயசானவங்க பேரில் இருந்தால் அது கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டம்.
அப்பா பேரில் இருந்தால் கஷ்டம். ஆ.
கஷ்டம். நம்ம பேரில் இல்லை வயசு கம்மியாக இருக்கவங்க யார் பேரில் நாற்பது ஐம்பது வயசில் இருந்தால் கொஞ்சம் ஓகே.
ம்.
லேடிஸ் பேரில் காடு இருந்தால் ஈஸியாக கிடைக்கும். அவங்க அவங்க சுய தொழில் மாதிரி அவங்களுக்கு அது. அது என்னென்னா அந்த ஸ்கீம் என்னென்னா ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து மானியம் சொல்கிறாங்க.
ம்.
எனக்கு எனக்கு அந்த அளவு நான் இன்னும் கேட்கல. ஃபிஃப்டி பர்சன்ட் மானியம் சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு பத்து லட்சம் கிடச்சிச்சின்னா அஞ்சு லட்சம் மானியத்தில் போயிடும். மிச்சம் அஞ்சு லட்சத்துக்கு நம்ம மாதம் மாதம் கட்டுற மாதிரி வரும்.
ம்.
வட்டி கம்மி இல்லாமல் நினைக்கிற வட்டி இல்லாமல் கட்டுற மாதிரி வரும்.
அது எப்படிங்க அந்த ஆட்டு பண்ண ஸ்டார்ட் பண்ணுறதுக்கா இல்லை ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கவங்களுக்கா?
ஆமாம். ஆட்டு பண்ண ஸ்டார்ட் பண்ணுறவங்க பண்ணலாம். இப்போ நான் ஏற்கனவே பண்ணுறேன், நானும் பண்ணலாம்.
ம்.
ஃபீல்டுக்கு வருவாங்க, எக்ஸாமின் எக்ஸாமின் பண்ணுவாங்க, என்ன ஆடு இருக்குது, தீவனம் இருக்கா, இடம் இருக்கா, எப்படி என்ன எக்ஸாமின் பண்ணிட்டு தான் அப்ரூவ் பண்ணுவாங்க.
ம்.
பேட்ச் பேட்சை தான் பணம் ரிலீஸ் பண்ணுவாங்க.
ம்.
இப்போ எதுக்கு வாங்குற, ஷெட்டு போட வாங்குறேன். இப்போ எதுக்கு காசு கேட்குற, ஆடு வாங்க வாங்குறேன். ஆல்ரெடி இல்லை எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு பார்ப்பாங்க. ஆல்ரெடி நான் இதே மாதிரி இருந்து நான் விற்றுட்டு இருக்கேன், எனக்கு லாபம் இருக்குது, நான் என்ன எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறேன்னு சொன்னால் எனக்கு தாராளமாக கொடுப்பாங்க.
தாராளமா குடுக்க வாய்ப்பு இருக்கு. ம்.
தீவனமும் இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு பரல் போடலாங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கேங்க.
ம்.
ஸோ ஆடில் தான் நான் கான்சென்ட் பண்ணலாங்க. ஏன்னா ஆட்டில் நோய் மேலாண்மை கம்மி, இதில் ரொம்ப டிமாண்ட் இருக்குது. கோழி மாதிரியே டிமாண்ட் இருக்குது ஆட்டுக்கும்.
ம்.
கறி பர்பஸ் தான் டிமாண்ட் இருக்குது. எண்டில் கறி தான். நம்ம என்ன ப்ரீடு குவாலிட்டி, எவ்வளோ ப்ரீடு பெரிய ஆடாக வாங்கினா கறி தான்.
என்ன வளர்த்தாலும் கடைசி வந்து கறி தான், இறைச்சி தான்.
நானூற்றம்பது ரூபா கிலோ.
ம்.
கறி கடைங்க வந்தாங்கன்னா முந்நூற்றம்பது ரூபாய்க்கு தான் எடுப்பாங்க.
ம்.
நம்ம விற்றாலும் வெளியே விற்றா நானூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்கலாம், அவ்வளோதான் மேக்ஸிமம் போகும்.
ம்.
ஸோ வந்து ஆட்டில் பொறுத்த வரைக்கும் பிபிஆர் ஒன்று போட்டால் போதும், இடத்த சுத்தமாக வச்சுக்கிட்டா போதும். அது பாட்டு குட்டி போடுதுங்க. ஒன்றரை வருஷத்துக்கு ரெண்டு டைம் குட்டி போடுதுங்க. தலையீத்து ஒன்று போட்டால் போதும். அதுக்கப்புறம் ரெண்டு குட்டி இருந்தால் போதும்.
ம். மூணுலாம் வேண்டாம்.
ரெண்டு குட்டிக்கே ரெண்டு குட்டிக்கே செகண்ட் குட்டி வீக்காக தான் வரும்.
ம்.
அப்புறம் தான் தேரும் பால் குடிச்சு. மூணு குட்டிலாம் போட்டால் அதுக்கு காப்பாற்றுறது கஷ்டம். ஒரு குட்டி கொஞ்சம் குறைவாக தான் வரும்.
சரி, சரிங்க.
ரெண்டு ரெண்டு குட்டி இருந்தால் போதும். அதுக்கான தீவனம் அளவாக கொடுக்குறோம், கொழுப்பு பண்ணாமல் நீட்டாக பார்த்துக்குறோம்.
ம்.
இந்த பரல் போட்டு இதை எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் அப்படின்னு.
ஓகே. அப்ப உங்கள பொறுத்தவரைக்கும் கோழி வளர்ப்போட ஆடு வளர்ப்பு நல்லா லாபகரமாவும் இருக்கும்.
ஆ ஆமாங்க, பெருசாக பண்ணலாம்னு நினைக்கிறோம்.
இதுதான் நீங்க பெருசா பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ஓகே. இப்ப இன்னும் எத்தன ஆடு இன்கிரீஸ் பண்ணலாம்னு இருக்கீங்க அடுத்த வருஷத்துலருந்து?
இன்னும் ஒரு நாற்பது ஆடு இன்க்ரீஸ் பண்ணலான்னு நினைக்கிறேன்.
பேரண்ட் மட்டும்.
பேரண்ட் மட்டும் பேரண்ட்டாக வச்சு குட்டி கொடுக்கலான்னு.
ம்.
இருபது ஆடு இருக்குது, இன்னொரு நாற்பது ஆடு இன்க்ரீஸ் பண்ணலாம்.
ம்.
நாற்பது ஆடுக்கு எனக்கு பரல் போடணும், அதுக்கு ஒரு பத்து லட்சம் இன்வெஸ்ட் ஆகும்.
ம். இந்த செட்டப் தேவை போதாதா?
இந்த செட்டப் வேணாங்க, பரல் போட்டுக்கலாம் அப்படின்னு. ஏன்னா கூட்டணும், எல்லாமே பண்ணணும், கீழே மண்ணில் டெய்லி மெயின்டெனன்ஸ் கஷ்டம்.
டெய்லி மெயின்டனன்ஸ் இருக்கு. ம்.
இந்த செட்டப்பில் இருக்கிறது இந்த செட்டப்லேயே இருக்கட்டும், புதுசாக பண்ணுறது பரலில் பண்ணி புதுசாக பரலில் ஏற்றி பண்ணிக்கலாம் அப்படின்னு.
ஓகேங்க. இப்ப அ இன்னொரு கொஸ்டின் நான் கேட்க விரும்புறேன்னா என்னன்னா, இப்ப நீங்க ஒரு ஸ்கீமுக்காக பரண் போடுறதுக்கு வெயிட் பண்றீங்க.
ஓகேங்க, ஓகே.
ஆனா சில பேர் என்ன பண்ணுவாங்க, எடுத்த உடனே பரண் போட்டுருவாங்க.
ஆமாங்க, ஆமாம் ஆமாங்க,
பெரிய இன்வெஸ்ட்மென்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் ஆடே பிடிப்பாங்க, தீவனம் போடுவாங்க.
ஆமாம்
நீங்க ஏன் இவ்ளோ ஸ்லோவா இப்ப நீங்க கை காசு கூட போட்டு பரண் போட்டுடலாம்.
போடலாம்.
ஏன் இந்த அளவுக்கு யோசிச்சு பண்றீங்க?
கை காசு போடணும், கடன் வாங்கி போடலாங்க.
ம்.
அதுக்கான வட்டி கட்டணும்.
ம்.
ஆடு உடனே சம்பாதிச்சு தருமானா தராது.
ம்.
அதுக்கு எப்போ ஹீட்டுக்கு வருதோ, அது எப்போ வளருதோ, அது எப்போ குட்டி போடுதோ அப்போ தான் வரும். ஒரே அமௌண்ட். இப்போ வட்டி கட்டணும், இப்போ பத்து லட்ச ரூபா வட்டிக்கு வாங்கி நான் போட்டுருவேன், மந்த்லி வட்டி கட்டணும்.
ம்.
ஆடு வாங்கி விட்டோடனே எனக்கு லாபம் வரப்போகிறது இல்லை, ஆறு மாதம் வெயிட் பண்ணணும்.
கண்டிப்பா.
அதுக்கான வேலை, தீவனம் எல்லாத்துக்குமே சேர்த்து தான் வட்டி. இப்போ பத்து லட்ச ரூபா பரன் மட்டும் வாங்கக்கூடாது, அஞ்சு லட்ச ரூபா சேர்த்து தான் வாங்கணும் அந்த ஆறு மாதம் பராமரிப்புக்கு.
ம். ம்.
அது வட்டி நம்ம கட்டிகிட்டு இருப்போம், பண்ணிகிட்டு இருப்போம். ஆடு குட்டி போடும், சேல்ஸ் ஆகும், சந்தோஷமாக சேல்ஸ் காசு வருதுன்னு பார்ப்போம், நேராக கடனுக்கு கொடுப்போம். அந்த காசை நம்ம கைக்கு எதுவுமே இருக்காது, வரது கடனுக்கு கொடுப்போம்.
அதான், அதான். ம்.
அதுக்காக நான் சரி என்எல்எம் ஸ்கீம் ஒன்று இருக்குது, அது தெரியறது வரைக்கும் நம்ம பரல் எப்படி காஸ்ட் எஃபெக்டிவாக பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
ம். ம்.
பார்க்கத்தப்ப அதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு.
ம்.
என்எல்எம் ஸ்கீம் ஒன்று இருக்குது, அது விசாரிச்சதுக்கப்புறம் சரி நல்லா ஹைடெக்காகவே பண்ணிடலாம், ஸ்கீம் மூலியமாக போடுறாங்க, அந்த ஃபைபர் ஃப்ளோட்டிங் போட்டு ஹைடெக்காக பண்ணிடலாம், ட்ரிங்கர் பைப் லைன் எல்லாம் வச்சு பண்ணிடலாம்.
ம். ம்.
நம்ம முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணணும், மேன் பவருக்கு வேலையை கம்மி பண்ணணும்.
ம். ம்,
இப்போவே தூக்கிட்டு வராங்க, செம்மையாக தூக்கிட்டு வராங்க, எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. அதான் வழி கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி ட்ராலி ஒன்று வாங்கி தரலாம், அதில் வச்சு தூக்கிட்டு வந்து போடலாம்.
ரைட், ரைட். ஆ.
இப்போதைக்கு பெரிய வேலை அதான் இருக்குது. முன்னாடி தண்ணி கட்டிகிட்டு இருந்தாங்க ஒரு ஒரு பயிருக்கும். தண்ணி கட்டுறதே பெரிய வேலை.
ம்.
மூணு ஏக்கராக தண்ணி கட்டணும் பார்க்க அப்படின்னா அதுவே அது பார்ப்பாங்களா, ஆட்டுக்குட்டி பார்ப்பாங்களா, கோழி பார்ப்பாங்களா, ரொம்ப கஷ்டம். ஒரு ஃபேமிலி ரெண்டு பேருக்காக பார்க்க முடியாது. சொட்டு நீர் அரேஞ்ச் பண்ணி ஸ்கீம் மூலியமாக தான் பண்ணேன்.
ம்.
ஒன் லேக் மேலே ஆச்சு. நான் வந்து சிக்ஸ்டீன் தௌசண்ட் தான் பே பண்ணேன். மூணு ஏக்கருக்கு நீட்டாக பண்ணி கொடுத்துட்டாங்க.
அது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்களா?
நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ம்.
மீன் அமிலம் தான் விட்றேன் நான். என்கிட்ட இருக்க ஆட்டு உரம் போடுறேன், சொட்டு நீரில் மீன் அமிலத்தை விட்றேன், நல்லா தீவனம் கரும் பச்சையில் வந்துடுது.
ம். ஸோ அதனால் நம்ம எந்த அளவுக்கு வேலையாட்கள் செலவை கம்மி பண்ணி பண்ணையை வந்து லாபகரமாக நடத்துறது தான் பார்க்கலான்ற.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அவங்களுக்கு கொடுக்குற வேலையும் நம்ம ஈஸி பண்ணணும்.
ம்.
இவ்வளோதான். இப்போ இதே மாதிரி இன்னொரு ஷெட்டு போட்டு நான் என்ன ஆடு இன்க்ரீஸ் பண்ணலாம். இது எல்லாத்துக்கும் நீங்கள் பார்க்குறீங்க, ஒன்று ஒன்றா வைக்கிறாங்க, கூட்டுறாங்க, எடுக்கிறாங்க, தலை கட்டுறாங்க. அதே மாதிரி இன்னும் நாற்பது ஆட்டுக்கு பண்ணணுன்னா அவங்களால கஷ்டம் இல்லைங்களா?
அதான்.
பரல் போட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ம். ஈஸியாக இருக்கும்.
ஆ
ஓகே. சரிங்க பிரதர், இவ்வளோ நேரம் வந்து கோழி, ஆடு இந்த மூணுத்தையுமே வந்து ரொம்ப தெளிவாக உங்கள் இன்டகிரேட் ஃபார்மில் பார்த்துருந்தோம்.
ஓகேங்க.
இந்த மூணுலேயுமே வந்து ரொம்ப சமசீராக லாபம் இருந்தாலுமே அது பெரிய அளவில் உடனே எடுத்து ஸ்டார்ட் பண்ணாமல் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இதோட வருமானத்துலேருந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலான்ற மாதிரி நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
இது வந்து நிறைய புதிய பண்ணையாளருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரு வேலையை வேலையில் இருப்பாங்க, விட்டுட்டு உடனே வந்து ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, இருக்கிற சேவிங்ஸ் எல்லாம் வந்து பண்ணையில் போடுவாங்க.
ஓகேங்க. ம் ஆமாங்க.
இது அப்புறம் ஒரு ஆறு மாதம் இன்கம் இல்லாமல் இல்லை ஒரு வருஷம் இன்கம் இல்லாமல் அதில் வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாகி அந்த ஃபார்மே க்ளோஸ் பண்ணிவிட்டு திருப்பி வேலைக்கு போயிடுறவங்க நிறைய பேர் நம்ம பார்க்க முடியுது.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஏன்னா நம்ம நிறைய இன்டர்வியூ எடுக்கிறோம்.
ம்
ஒரு டைம் போகும்போது திருப்பி போகும்போது ஆடுங்க கம்மியாக இருக்குது, இல்லை ஃபார்மே வந்து கொஞ்சம் ஷட் டவுன் பண்ணியிருக்க மாதிரி இருக்குது.
ஆமாங்க. ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி நம்ம நிறையா பார்க்க முடியுது.
அது ஆசை தாங்க நான் சொல்லுவேன்.
ம்.
ஆசைப்படுறாங்க. நான் சொல்கிறேன், ஒரு கெடா நீங்கள் கறிக்கு எடுத்து வளர்த்தாலும் மாதம் ஆயிரம் ரூபாய் தான் அதில் வரும்.
ம்.
ஒரு கெடா குட்டி நீங்கள் ஒன்று வாங்கி கறிக்கு நீங்கள் வளர்த்தி பார்த்து டெஸ்ட் பண்ணாலும் ஆறு மாதம் கழித்து விற்றீங்கன்னா லாபம் எடுத்து பார்த்தீங்கன்னா மாதம் ஆயிரம் ரூபாய் தான் வரும் ஒரு ஆட்டுக்கு.
ஒரு ஆட்டுக்கு. ம்.
எண்ணிக்கை அதிகமாக போகிறப்ப லாபம் இருக்குது.
ம்.
அந்த எண்ணிக்கை அதிகமாக போகிறப்ப வேலையும் இருக்குது, வேலையும் பார்க்கணும். அதுக்கான வேலை இப்போ ஆஃபீஸ் வேலைன்னா அப்படி இல்லை, லீவ் போடலாம், வேணும்னு பார்க்கலாம், வேணாலும் லீவ் போடலாம். கரெக்டான டைமிங் முடிச்சு கொடுத்தா போதும். வேணும்னா பத்து நாள் லீவ் போட்டுக்கலாம்.
ம்.
ஏன்னா இங்கே பண்ணையில் லீவே போட முடியாது.
ம். ம்.
இன்னும் மாடெல்லாம் வச்சு பண்ணிங்கன்னா வாய்ப்பே இல்லை. தீனி பால் எல்லாமே எடுத்து கொடுத்துட்டு இருக்கணும்.
ஏன்னா எல்லாம் உயிருள்ள பொருள்.
ஆமாம், உயிர் தாங்க எல்லாம், உயிர் மாதிரி பார்த்துக்கணும். கோழியுமே அதே தான், குழந்த மாதிரி பார்த்துக்கணும்.
ம்.
அதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க வரலாம். ஆனால் வேலையை விட்டுட்டு இதை பண்ணணும்னா ஃபஸ்ட்டு அமௌண்ட் கையில் இருக்கணும்.
ம். ம்.
அமௌண்ட் கையில் இருக்கணும்னா அந்த அமௌண்ட்டை வந்து ஷெட்லேயோ ஆடுக்கு மட்டும் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. அடுத்து ஒரு வருஷத்துக்கு அது லாபம் நஷ்டம் எல்லாத்துக்குமே தான் அமௌண்ட் எடுத்துகிட்டு வரணும். அதுக்கப்புறம் தான் லாபம் வந்து க இது ரொம்ப கம்மியாக தான் இன்க்ரிமெண்ட் ஆகும். எடுத்த உடனே நம்மளால் அது பண்ண முடியாதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் அதிகம், ஷெட் அதிகம். நான் அதாங்க இது வேலையை விட்டு வந்து ஆடு வளர்த்துற அளவுக்கு இதில் பெருசாக எதுவும் இல்லைங்க.
ம்.
நம்ம மேன் பவர் நம்ம கரெக்டாக சூஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நம்ம ரொ பணம் ரொட்டேட் பண்ணாலே போதும்.
ம்.
நான் மூணு நாலு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேங்க. ஏதோ இந்த வருஷம்தான் ஆடு கோழி எல்லாம் சேர்த்து ஒரு ரொட்டேட் ஆகுது, வேலைக்கு போகணும், ஒரு கொஞ்சமாக நம்மளுக்கு க ப்ராஃபிட்ங்கிற மாதிரி வருது. முன்னாடிலாம் கை காசு தான் எல்லாமே.
ம்.
சம்பாதிக்கிறேன், லோன் எடுப்பேன், காட்டில் போடுவேன், லோன் கட்டிகிட்டு இருப்பேன். நான் சம்பாரித்து அதை கட்டுறனால தான் எனக்கு இது ப்ராஃபிட்டபுளாக இருக்குது.
ம், ம், ம்.
இப்போ அந்த நான் வேலையை விட்டுட்டேன்னா நான் எப்படிங்க அந்த லோன் அடைக்க முடியும்?
ம்.
என்றைக்கு நான் லோன் அடைக்கிறேனோ அது அன்றைக்கி தான் இது எனக்கு ப்ராஃபிட்டபிள். அன்றைக்கி நான் விட்டுட்டு வரதை பற்றி யோசிக்கலாம்.
ம்.
தேவையில்லைன்னா அங்கேயே வேலை செய்யலாம்.
ம்.
இந்த இந்த லிமிட்டே எனக்கு போதும்னு நினச்சேன்னா அங்கேயே வேலை செஞ்சு இதையும் பார்த்துக்கலாம்.
ம். ஏன்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இருக்கிற வேலையை வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குன்னு நினைக்கிறாங்க.
வை ஆமாம் ஆமாம்
இந்த பண்ணை வேலையை வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும், ஜாலியாக ஒர்க் பண்ணலாம், இதில் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க.
ஆமாம். சும்மா இயற்கையாக பார்த்துட்டு ஆடு குட்டி இப்போ வந்து கொஞ்சம் இது நல்லா பார்த்துட்டு இதுக்கான வேலை இருக்குது இல்லை, இதுக்கு கூட்டணும் பிடிக்கணும், இதுங்க சேட்டை பண்ணும், அதையும் நம்ம பார்க்கணும்.
ஆ. ம்.
உடம்பு சரியில்லாமல் போகணும், தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போகணும். இது ரிஸ்க் இல்லை, ஃப்ரீயான வேலை இல்லை, கஷ்டம் இதில் தான் அதிகம்.
ம். ம்.
மனசுக்கு பிடிக்கும் பிடிக்கும் ஒரு குட்டி போட்டால் பார்க்க பிடிக்கும், கோழி குஞ்சு எடுத்தால் பார்க்க நல்லாயிருக்கும், மாடை பார்க்க அழகாக இருக்கும், மன நிம்மதி தரும்.
ம்.
ஆனால் வேலைங்கிறது வேலை தான், வேலை.
இருக்குது, இதுலேயும் வேலைங்க இருக்கும்.
ஆமாம், இது பெரிய வேலை.
ஸோ இது தெரியாமல் யாரும் உள்ளே வந்துட வேண்டாம்.
ஆமாம் ஆமாங்க, கரெக்டு.
ம். ஓகே பிரதர், ரொம்ப நன்றி. நம்ம Farming Business சேனலுக்கு உங்கள் ஃபார்மை சுற்றி காமிச்சு ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க.
ஓகேங்க ஓகேங்க.
இது நிறைய பேருக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கண்டிப்பாக நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக தான் நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். நிறைய ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு. ஆரம்பிக்கிறவங்க பார்த்து பொறுமையாக ஆரம்பிங்க, அகலக்கால் வைக்காதீங்க, செலவு அதிகம் பண்ணாதீங்க.
ம்.
குட்டி போட்டால் காசு வந்துடுதுன்னு நினைக்காதீங்க. பால் மட்டும்தான் டெய்லி இன்கம் வரும். அந்த பாலுக்கு நம்ம செலவு பண்ணணும், தீவனம் மூட்டை எல்லாம் புண்ணாக்கு எல்லாம் வாங்கி போடணும். அது போக தான் நம்மளுக்கு லாபம். கோழி ஆடை பொறுத்த வரைக்கும் மந்த்லி ஒன்ஸ் தான் வரும். ஆறு மாதம் ஒன்ஸ் தான் ஆட்டில் வரும். கோழியை பொறுத்த வரைக்கும் எட்டு மாதம் வளர்த்தக்கப்புறம் தான் மந்த்லி மந்த்லி வந்துட்டுருக்கும். ஸோ அந்த அதெல்லாம் பேஸ் பண்ணி யோசிச்சுட்டு வாங்க.
ஓகே பிரதர், இப்போ நீங்கள் சில பிளான்ஸ் வச்சுருக்கீங்க, அது அடுத்தடுத்த ஸ்டேஜில் பண்ணும்போது கண்டிப்பாக திருப்பியும் வந்து உங்கள் ஃபார்மை வந்து நம்ம வீடியோவாக பதிவு செய்வோம்.
ஆமாங்க ஆமாங்க, கண்டிப்பாக வாங்க.
ரொம்ப நன்றி பிரதர் உங்கள் நேரத்துக்கு.
ரொம்ப நன்றி. Thank you.